இனி வரக்கூடிய அது மாதிரியான எந்த கூட்டத்துக்கும் போகாதீங்க, எந்த அரசியல் கூட்டத்துக்கும் வேண்டாம். இந்த மாதிரி நடிகர்களை தூக்கி வைத்து ஆடுகிற கொண்டாட்ட மனப்பான்மை இதை தயவு செய்து தூக்கி போடுங்க. அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாக்கணும். இது உலகம் பூரா உள்ள முசீபத்தா இருக்குது. ஒரு பாப் சிங்கர் வர்றான்னு சொன்னா உலக பூரா உள்ள முசீபத்து. அவனை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் போய் முண்டி அடிச்சு செத்து போகுது. சமீபத்தில் பெங்களூர்ல பார்த்துருப்பீங்க, ஒரு டீம் வெற்றி பெற்ற டீமு, அந்த டீமுக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்க ஒரு ஸ்டேடியத்தில். அந்த ஸ்டேடியத்தில் பார்க்க வந்த கூட்டம், அதில் சில பேர் செத்து போயிட்டாங்க. இவர்களை எப்படி பார்க்குறாங்க? இந்த விளையாட்டு வீரர்களையும் இந்த நடிகர்களையும் இந்த பாடர்களையும் இந்த சமூகம் எப்படி பார்க்குது? ஆச்சரியமா இருக்குது. அவன் என்ன, அவனால உங்களுக்கு என்ன? அவன் கோடி கோடியா சம்பாதிக்கிறான். அந்த கோடியினால உங்களுக்கு எந்த சல்லி காசும் பிரயோஜனம் இல்லை. அவனை போய் பார்க்கறதுக்காக மொண்டி அடித்து உயிரை விட்டு, அப்ப பாருங்க, ஒரு விளையாட்டை விளையாட்டா பார்க்க தெரியல. விளையாட்டு வீரர்களை ஏதோ பெரிய வானத்திலிருந்து குதித்தவர்களை போன்று பார்க்கிறது, நடிகர்களை இப்படி தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடுறது இல்லையா? கரூர்ல இறந்து போனவர்கள் குடும்பத்திலே பாருங்க, அந்த செத்து போனதுக்கு காரணமே அவன்தான். ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தை போலீஸால எப்படி கட்டுப்படுத்துவான்? அவங்களுக்கும் உயிர் மீது பயம் இருக்குமா இல்லையா? இந்த கூட்டத்தில் வந்து நசுங்கி செத்து போகணும்னு அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு அளவுக்கு தான் அவங்களும் முடியும். அப்ப இது அந்த தலைமையினுடைய தவறு தான். அந்த தலைமையை ஆதரித்து பேசுகிற அளவுக்கு ஒரு குருட்டுத்தனம். இதைத்தான் என்னுடைய தூதர் சொன்னாங்க, ஹுப்புக ஷை யுமி வ யுசிம், ஒன்றை கண்மூடித்தனமாக நீ நேசித்தால் உன்னை குருடாக்கி விடும், செவிடாக்கி விடும் சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு அப்படிப்பட்ட செவிடர்களையும் குருடர்களையும் தான் இந்த நடிகர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த குருட்டு கூட்டத்தில் என் சமுதாயம் சேர்ந்து விட வேண்டாம், இந்த சமூகத்திலுள்ள வாலிபர்கள் சேர்ந்து விட வேண்டாம். தயவு செய்து இது போன்ற கூட்டங்களுக்கு செல்லவும் வேண்டாம், அங்கே போய் பேட்டி கொடுக்க வேண்டாம். இந்த சமுதாயத்து பெண்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த இளைய சமுதாயத்தை வழிகேட்டிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த நடிகர்களுக்கு பின்னால் செல்கிற கலாச்சார சீரழிவிலிருந்து அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாப்பானாக.